அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நேற்று வேலண்டைன்ஸ் வீடியோ போட்டிருந்தேன், பார்த்தீங்களா? அதில் விட்டு போன சில விஷயங்களை பற்றி இப்போ பேசலான் இருக்கேன். அதாவது பிரான்ஸ் தமிழச்சி அவர்கள் ரொம்ப நல்ல புத்திசாலி, நல்ல உண்மையிலேயே நல்ல சிந்தனை உள்ளவங்க. அவங்க வந்து பெரியாரை சப்போர்ட் பண்ணுறது எப்படி இருக்குன்னா, இந்த 10 பிள்ளை பெற்ற ஒருத்திக்கு ஒரே ஒரு பிள்ளை பெற்றவ போயிட்டு பிரசவம் பார்த்தாலாம், அது மாதிரி இருக்குது. 10 பிள்ளை பெற்றவங்க யாருன்னா பிரான்ஸ் தமிழச்சி. அதாவது பெரியார் அவர் பொழைச்ச பொழப்புக்கு அவர் செஞ்ச வேலைக்கெல்லாம் அவரை போயிட்டு எப்படி அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தெரில. அதாவது அவங்க நிறையா புத்தகங்கள் படிச்சிருக்கலாம். இப்போ ஒரு 10 புத்தகங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதில் 11வதா ஒரு புக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டு இப்போ விவாதம் நடந்துக்கிட்டே கிடக்கு. ஆனைமுத்து அப்படின்ற ஒருத்தர் எழுதின புத்தகத்தை வச்சு தான் சர்ச்சைகளாக நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா அவங்க எல்லா புத்தகத்தையும் படிச்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பிரான்ஸில் பிறந்து வளர்ந்து இவ்வளோ நல்லா தமிழ் பேசுகிறாங்க பாருங்கள். அவங்க எல்லா விஷயங்களையுமே அவங்க படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதாவது உள்ளூர்காரங்களுக்கு தான் தெரியும் என்ன விஷயம்ன்ட்டு. அப்புறம் வந்து அவங்க சமீபத்தில் ஒரு வீடியோ பேசியிருக்காங்கன்னு நான் பார்க்கல அதை. பின் நவீனத்துவ பொறுக்கிகள் அப்படின்னு. அதாவது பின் நவீனத்துவ பொறுக்கிகள் அப்படிங்கிற வார்த்தை அப்போ எவ்வளோ ரைமிங்காக பேசுகிறாங்க பாருங்கள். அவங்க கரெக்டாக சொல்லியிருக்காங்க. நான் வந்து பின் நவீனத்துவம்னா என்னென்னு இதுவரை நான் படித்ததில்லை. அந்த புக்கை என்றால் என்ன அதெல்லாம் என்ன நான் பார்த்ததில்லை. ஆனால் ஒரு சம்பவம் நடந்தது. என்னோடய ரூம்மேட்டை பார்க்கறதுக்காக அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிருந்தேன் யூனிவர்சிட்டியில் இருந்தப்போ. உண்மையிலே நடந்துச்சு. நான் எதுக்கு போய் சொல்ல போகிறேன், எனக்கு பேர் தெரியாது, நான் கரெக்டாக சொல்கிறேன் பாருங்கள். பேசிகிட்டு இருந்தேன், ஒரு 4-5 பேர் பேசிகிட்டு இருந்தப்போ ஒவ்வொருத்தராக போயிட்டாங்க. கடைசியாக நானும் அந்த பையனும் பேசிகிட்டு இருக்கோம். சரி, அந்த பொண்ணு வர வரைக்கும் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். சரி, இது ஒரு பொது இடம் சரிங்களா, ஒரு பெரிய இடம், ஒரு யூனிவர்சிட்டியில் PhD student, அது யாருன்னே தெரில, ஆனால் கிராமத்து பையன், மதுரை பக்கமாக, இது எந்த ஒரு பக்கமாக கிராமத்து பையன். அவர் என்கிட்ட சொல்கிறாரு, ஒரு புக்கை காமிச்சு, இது வந்து பின்னவீனத்துவ புத்தகம், நீங்கள் படித்து பாருங்கள். ஏன்னா நான் தமிழ் டிபார்ட்மெண்ட்டுன்றதுனால அவர் சொல்கிறார், இதை படித்து பாருங்க அப்படின்னாரு. சரி இல்லை சரி பரவாயில்ல, ஏன்னா நம்ம ஒரு புக்கை வாங்கினோம்னு வச்சுக்கோங்க, அதை அப்புறம் தொடர்ந்து நம்ம பேச வேண்டியிருக்கும். புக்கு கொடுக்கறது வாங்குறது நமக்கு அதுக்கு நான் வந்து பேசினேனே தவிர, அதாவது நான் வந்து பேசுவேனே தவிர நம்புறது கிடையாது. ஓகே, எல்லா பொண்ணுங்களும் அப்படி தான் இருக்கணும். இப்போ நம்ம ஒரு மனுஷனா மனுஷனாக மதித்து பேசுகிறோம், அவ்வளோதான். அவங்கள நம்புறவங்கிற அர்த்தம் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த பையன் சொன்னார், உண்மையிலே சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு கிறுக்கனை நான் பார்த்ததே கிடையாது. எது நேற்று வீடியோவோட சம்மந்தப்பட்டது தான். அவன் என்ன சொல்கிறான், அந்த புக்கை படிங்க புக்கை படிங்க அப்படின்னா. இல்லை இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு. பெண்கள் சுதந்திரத்தை பற்றி எவ்வளோ சொல்லியிருக்காங்க தெரியுமா அந்த புக்கில் அப்படின்னா. அப்படியா அப்படியா அப்படியான்னு அவன் சொல்கிறான். அடுத்த ஒரு வரி சொன்னா பாருங்க, இதை கேட்டால் எனக்கு வேண்டியவங்களாம் கோவிச்சுக்குவாங்க, இதெல்லாம் ஏன் பேசுகிறேன்ட்டு. அவன் என்ன சொல்கிறான், அதாவது இந்த சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நிறையா ரூம் இருக்கு இல்லையா, பக்கத்தில் ரூம் இருக்குது, போகலாமான்னு கேட்குறான்.
நான் அதாவது எனக்கு உண்மையிலே ஷாக்கிங்கா இருந்தது. இவன யாருன்னே தெரியாது. நம்ம ஃப்ரெண்ட கூப்பிடுறதுக்காக கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கேன். அதனால நான் பேசிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு பொது இடத்துல நான் நான் வந்து ஆண் அப்படிங்கிறதுக்காக நான் பயப்படுறது கிடையாது. ஒருத்தர் ஆண்கிறதுக்காக மரியாதை குடுக்குறது கிடையாது. ஒரு மனுஷன் அப்படிங்கிற மரியாதையோட மட்டும் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இப்போ என்னாச்சு, நான் கேட்டேன் அந்த பையன்ட்ட, என்னோட வயசுல பெரியவன் தான். PhD student. நான் கேட்டேன், சரி இப்போ நீங்க நீங்க சொல்ற மாதிரி நான் செய்றேன்னு வச்சுக்கோங்க. என்ன கல்யாணம் பண்ணிக்குவீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்ல, இல்ல அப்படின்னான். அப்புறம் எப்படி கல்யாணம் பண்ணிக்குவீங்க? எங்க அம்மா, அப்பா பொண்ணு பார்த்து வச்சிருப்பாங்க. அந்த பொண்ண கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னான். சரி அந்த பொண்ணு வந்து உங்கள மாதிரி பின்னவீனத்துவ புத்தகங்கள் படிச்சு, பலரோட பழகுன பொண்ணா இருந்தா உங்களுக்கு ஓகேவா? அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவன் சொல்றான், எங்க அம்மா, அப்பா நல்ல பொண்ணா பார்ப்பாங்க. உங்களுக்கு புரியுதா? அவங்க அம்மா, அப்பா நல்ல பொண்ணா பார்த்து இவன கட்டி வைப்பாங்களாம். ஆனா இவன் வந்து தெருப்பொறுக்கி மாரி சுத்துவானாமா. அதாவது பின்னவீனத்துவம் அப்படிங்கிறதுனா, ஒரு கட்டுப்பாடும் இல்லாத, தான் இஷ்டத்துக்கு நடந்துக்கக்கூடிய ஒரு மனநிலை பெண்கள்ட்ட உருவாக்குறது. ஏன்னா அது ஏற்கனவே அந்த மனநிலை ஆண்கள்ட்ட இருக்குது. புரியுதுங்களா? அப்போ ஒரு பெண்ண வந்து இந்த மாதிரி விஷயத்த வந்து இதெல்லாம் சகஜம், இது ஒண்ணும் தப்பு இல்ல அப்படின்னு பழக்கிட்டு, அதே கான்செப்ட் தான். அந்த ஒரு பெண்ணை வந்து பொது மகளிர் ஆக்குறது. இல்ல அந்த பொண்ண வந்து அச்சுறுத்துவது, வீடியோ எடுத்து வச்சுக்கிறது. அந்த மாதிரி ஒரு ஆட்டிட்யூடு தான் பின்னவீனத்துவங்கிறது. நான் அந்த புக்கு இதுவரையும் நான் படிச்சது கிடையாது. அதாவது அது பின்னவீனத்துவம் எத்தனை புக் இருக்கோ, யார் யார் எழுதுனானுங்களோ எனக்கு தெரியாது. ஆனா அந்த கான்செப்ட் அந்த புக்க படிக்கிறதுக்கு முன்னாடியே அவன் பேசுற விஷயத்த கவனிச்சா, அந்த புக்க யாராவது வாங்கி படிக்கணும்னு தோணுமா? ஏன்னா அந்த பின்னவீனத்த புத்தகத்தோடைய ரிசல்ட்டே அவன் தான். இதுக்கு தனியா போயிட்டு ஒரு புக்கு படிக்கணுமா? இப்போ பிரான்ஸ் தமிழச்சி பெரியார பாராட்டுறாங்க. ஆனா நீங்க உங்க இஷ்டத்துக்கு போங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு அவர் சொன்னதாக எழுதப்பட்ட புத்தகம். அவர் எழுதிக்கிட்டு இருக்கிறப்ப பக்கத்துல நான் பார்த்தோமா, சொன்னதாக எழுதப்பட்ட புத்தகங்கள் இருக்கிறத பார்க்குறப்போ, அவர் உண்மையிலே எழுதினாரா எழுதலையான்னு நம்ம என்ன ஆராய்ச்சியா பண்ண முடியும்? அவர் சொன்னதாக இருக்கு. நீங்க உங்க இஷ்டத்துக்கு போல இருந்துக்கோங்க அப்படி இப்படின்னு இருக்கு. அப்போ பொது ஜனம் வந்து அதை ஏத்துக்காது. அப்போ அவங்க பெரியார் திட்ட தான் செய்வாங்க. ஒரு குரூப் வந்து ஒழுக்கமா இருக்கணும்னு சொல்றப்ப, இன்னொருத்தர் அப்படி இருக்க தேவையில்லைன்னு சொல்றப்ப கோவம் வரத்தானே செய்யும். ஆப்போசிட் பார்ட்டி வந்து திட்ட தானே செய்வாங்க. இல்ல இந்த பின்னவீனத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா, உங்களுக்கு சிம்பிளா சொல்றேன். நான் 16 வயதினிலே அப்படின்னு ஒரு படம் வந்தது. நாங்களாம் சின்ன வயசா இருக்கிறப்ப பார்த்தது. அதுல அந்த டாக்டர் கேரக்டரு ரொம்ப முக்கியமான ஒரு டயலாக் சொல்லுவார் பாருங்க. பாரதிராஜா படம். அந்த பொண்ணு வந்து அவர் லவ் பண்றாருன்னு நினச்சிக்கும். அந்த பொண்ணு வந்து அது இன்னசென்ட், அது வந்து ஒரு டீனேஜ் பொண்ணு. டீனேஜுங்கிறது 25 வயசுல கூட இருக்கலாம். ஏன்னா அனுபவம் இல்லாம இருக்கிறப்போ 25 வயசுல கூட டீனேஜ் மாதிரி இருக்கும். அந்த பொண்ணு உண்மையிலே டீனேஜ் ஸ்ரீதேவி. அப்போ ஒரு ஒரு டயலாக் சொல்லுவார். எனக்கு வந்து உன்னோட வயசு பிடிச்சிருக்கு. அந்த வயசு இருக்கு இல்லையா, நீங்க வந்து நான் நேற்று சொன்ன வீடியோவில் சொல்கிற மாதிரி ஒரு மனைவி மேலே மரியாதை, உண்மையிலே மரியாதை, நம்பிக்கை, காதல் இருக்கிற ஒருத்தர் இன்னொரு பெண்ணை போயிட்டு விரும்பவே மாட்டாங்க. அப்போது ஒரு ஒரு மனைவி அது போல இருந்தால் ஒரு கணவனால் ஏற்றுக்க முடியுமா? அப்போது அதாவது இது வந்து ஒரு சில்லற பசங்க, பொறுக்கி பசங்க, சரியா? அவங்க சொல்கிற அந்த வார்த்தை வந்து பின்னவீனத்துவ பொறுக்கிகள்னா என்னென்னா, தன்னோட மனைவி பிள்ளைங்களெல்லாம் சேஃபாக ஒரு பக்கம் வச்சுக்குவாங்க. இவங்க வந்து அப்படியே சுற்றிக்கிட்டு திரியறது. என்னத்துக்கு? கொஞ்சம் வயசு பொண்ணை பார்க்கறது, அந்த பொண்ணோட மைண்டில் வந்து இதெல்லாம் தப்பு இல்லைன்னு சொல்கிறது. அப்போ அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை ஒரு டைமில் வந்து தப்புன்னு தோன்றப்போ வாழ்க்கை முழுக்க அந்த குற்ற உணர்வு இருக்கும். இது சில பெண்களுக்கு நடக்குது, சில ஆண்களுக்கு நடக்குது. இது இந்த நாடு அந்த நாடு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. டவுனு கிராமம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மோசமானவங்க எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவன் வந்து இந்த மதுரை பக்கம் அந்த பக்கத்தை சேர்ந்தவன். நானும் மதுரை தான். அதுக்காக மதுரையில் இருக்கிற எல்லாரும் வந்து 100% நேர்மையாக இருப்பாங்கன்னு நான் என்ன முத்திரையாக குத்தி கொடுக்க முடியும்? அப்படி கிடையாது. அது எந்த ஊராக இருந்தாலும் சில்லற பசங்க இருப்பாங்க. டவுனு, கிராமம், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்தியா, எல்லா நாட்டிலையும் இருப்பாங்க. சிலர் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக எப்படி திருட்டுத்தனம் பண்ணியே சம்பாதிக்கிறானுங்க, ஏமாத்துறானுங்க. அது மாதிரி இது பாலியலில் திருட்டுத்தனம் பண்ணுறது. ஆனால் பொண்டாட்டி மட்டும் கரெக்டாக இருக்கணும், பொண்ணை வந்து அப்படியே சேஃபாக வச்சுருப்பாங்க. புரியுதுங்களா? அதனால் இந்த பின்னவீனத்துவங்கிறது என்ன எப்படின்னா, ஒரு இந்த பாட்டி வடை சுட்ட கதையில் வர்ற நரி மாதிரி அவங்க அப்படியா அப்படியா அப்படியான்னு பேசுவாங்க. அது வந்து மெஸ்மரைஸ் பண்ணுறது, நம்மளை வந்து ஒரு மயக்கத்தில் வச்சுட்டு மயக்கம் தெளிகிறப்போ நீங்கள் புது ஜனத்தோட உங்களால் வாழவே முடியாது. ஒரு மனுஷனுக்கு குற்ற உணர்வு வந்துருச்சுன்னா அவன் அதை எப்படி தாங்கிக்க முடியும் சொல்லுங்கள்? குற்ற உணர்வே இல்லாமல் நீ அப்படியே போய்கிட்டே இரு, அப்படியே போ, அப்படியே போ. எனக்கு தெரிஞ்சுதா நான் இன்னொருத்தருக்கு உன்னை ரெக்கமெண்ட் பண்ணுறேன், அப்படியே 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 போய்கிட்டே இரு. நான் வந்து அரசியல்லாம் பேசலை, சரிங்களா? இந்த மாதிரி ஆளுங்க எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி தவறு பண்ணுறவங்க படித்தவங்களும் இருப்பாங்க, படிக்காதவங்களும் இருப்பாங்க, ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க, பேராசிரியர்களாக இருப்பாங்க, பக்கத்து ஊர்லேருந்து வருவாங்க. நான் வீட்டுக்கே சிலர் வந்து பிரச்சனை வரும்னு சொன்னேன் இல்லையா? அது வந்து எப்படின்னா, அந்த வீடியோ நான் உங்கள்கிட்ட நான் பேசலை. எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவர் பக்கத்து ஊருக்காரர் தான். எனக்கு தெரியும், பக்கத்து ஊருக்காரன்னு தெரியும். அவர் ஒரு கடை வச்சிருக்கிறார், அதனால் எனக்கு தெரியும். அப்போ வந்து எங்கள் அப்பாவை தேடி வர்றாரு. வந்தோடனே அப்புறம் நாங்கள் புதுசாக வீடு கட்டியிருந்தோம். அப்போ வந்து என்ன ஒரு 11th 12th அந்த வயசில். அவர் வந்து வீட்டை சுற்றி காமிமா அப்படின்னு கேட்டார். எங்கள் அப்பா வந்து தோட்டத்தில் இருந்தார். இப்போது நான் அந்த வயசெல்லாம் நீ யோசித்து பாருங்க, ஒரு 16, 17 வயசில் உடனே சந்தேகப்பட்டு வீட்டுக்கு வெளியில் நிற்கிறது அதெல்லாம் தெரியாது. அப்பாவை தேடி ஒருத்தர் வந்திருக்காங்கன்னா மரியாதை கொடுத்து நான் வீட்டை சுற்றி வீட்டுக்குள்ளே போகிறேன். எப்படின்னா ஒரு 5 ரூமு, ஒரு 2 பெரிய ஹால் இருக்குது, அந்த மாதிரி வீடு, பெரிய வீடு தான். உள்ளே போய்ட்டு இப்படி வந்துட்டு ஒரு வடக்கி நட்டு நாங்கள் சொல்லுவோம். இது இப்படி ஒரு நிலம் இருக்குது. ஓகே, நிலம் இருக்குது நேராக. அதுக்கு அப்புறம் வந்து ஒரு பெரிய ஹால் இருக்கும், ஒரு நம்பர் 1 மாதிரி பெரிய ஹால் இருக்கும். அந்த நிலையில நான் நின்றுட்டு இருக்கேன். யோசித்து பாருங்க, அவரோட கை முட்டி வந்து என்னோட கழுத்து கீழே படுது. அப்போது அவருக்கு வந்து எங்கள் அப்பாவோட வயசு கூட, ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கும். சரிங்களா? சம்மந்தம்லாம் பண்ணி பேர பிள்ளைங்களாம் இருக்கும். நான் அப்படி பார்க்குறேன், இப்படி பார்க்குறேன், ஏதாவது தெரியாமல் பட்டுருச்சுமா அப்படின்னு சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அதாவது தெரியாமல் பட்டிருக்குன்னு நானே நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய டீனேஜுங்கிறது வந்து ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு வயசு. தப்பான ஆளுங்களை கூட ச்சே அப்படிலாம் நினைக்க மாட்டார். அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் பாசிட்டிவாகவே நினைக்கிற ஒரு வயசு டீனேஜ். ஆனால் டீனேஜில் நம்ம வாங்குற அடி தான் வாழ்க்கை முழுக்க நம்ம ரொம்ப அலர்ட்டாக இருக்குன்னு காமிக்கும். இப்படி இந்த மொழி இந்த முட்டி, இது என்ன சொல்கிறது, மொழி படுது. இப்படி நான் பார்க்குறேன். அவர் என்னை பார்த்து ஒரு மாதிரி ஒரு சிரிப்பு சிரிச்சா இருப்பாருங்க. இப்படி ஒரு மாதிரி சிரிக்கிறாரு. நான் அப்படியே எனக்கு வந்து அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. ஒரு ஒரு அதான் நான் சொன்னேனே, 14 வயசுக்கு அப்புறமாவே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை வரும். எப்போ வரைக்கும்? 60 வயசு நீங்கள் பார்க்குறதுக்கு எங்கே இருக்கிற வரைக்கும் பிரச்சனை வரும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண் நிறைய படித்தவங்க, அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து 60 வயசு இருக்கும். சசிகலா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளு, இந்த இந்தியாவில் இந்த ஸ்டேட்டுக்காரங்களை மட்டும் நம்பாத. அவங்களுக்கு வந்து 60 வயசு ஆகுது. ஒரு 40 வயசு பையன் அவங்கள, நான் 35 வயசு ஆள், ஒரு 40 வயசுக்கு கம்மியாக இருக்கிற ஒருத்தர் அந்த பெண்ணை வந்து அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு சைக்காலஜி சம்மந்தப்பட்ட படிப்பு படித்தவங்க. அவங்க சொல்லிட்டு சிரிக்கிறாங்க, நீங்கள் பாரு அவங்கள்ட்ட மட்டும் கவனமாக இரு. நான் அந்த எந்த ஸ்டேட்டுன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அது என் நெருங்கின ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும்தான் சொல்லுவேன். புரியுதுங்களா? நான் அந்த எங்கள் வீட்டில் நடந்த சம்பவத்துக்கு நான் குடுகுடுன்னு ஓடி வந்துட்டேன். வாசலில் வந்து நின்றுக்கிட்டேன். இப்போ நான் வாசலில் வந்து நின்றுக்கிட்டா அந்த நபருக்கு வீட்டுக்குள்ளே என்ன வேலை? உடனே அவர் வந்துட்டு ஒன்றும் தெரியாத மாதிரியும் நான் வந்து வந்தேன்னு உங்கள் அப்பா கிட்ட சொல்லுமா, அந்த சொல்லுமா போமா வாமான்னு சொல்கிறதுல நல்லவங்களும் இருக்காங்க, மோசமானவங்களும் இருக்காங்க. புரியுதா நான் உங்களுக்கு சொல்கிறது? நல்லவங்களும் போமான்னு பேசுவாங்க, மோசமானவங்களும் அப்படி பேசுவாங்க. நம்ம தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி, நான் சீரியஸாக பேச விரும்பல. இந்த பின்னவீனத்துவ பொறுக்கிகள் என்னென்னா, ஒரு பெண்ணிட்ட வந்து படித்தவங்க நல்ல வேலையில் இருப்பாங்க, ப்ரொஃபஸராக கூட இருப்பாங்க, நல்ல பெரிய பதவியில் கூட இருப்பாங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ வந்து அதான் நம்ம கிராமத்தாளுங்கன்னா இப்போ ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க, ரொம்ப இதுவாக இருப்பாங்க.
அவங்க நினைக்கிறாங்க. அதாவது ஒருத்தர பார்த்தாலே அவங்ககிட்ட சொல்றது. ஒரு பெண்ண பார்த்து சொல்றது. முற்போக்கா சிந்திக்கணும் அப்படின்றது. இந்த முற்போக்கா சிந்திக்கணும்னு சொல்றப்ப தான், என்ன முற்போக்கு அப்படின்னு ஒரு நமக்கு ஒரு ஒரு டக்குன்னு ஒரு இதுவா இருக்கும். முற்போக்குனா என்ன? இப்போ வந்து ஒரு நம்மளோட படிச்சு பெரிய வேலையில இருக்கிறவங்கள பார்த்து முற்போக்குனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க முடியாது இல்லையா? நம்ம முற்போக்கா சிந்திக்கணும்னு சொல்றப்பவே நம்ம அலர்ட்டா இருக்கணும். புரியுதுங்களா? எனக்கு ஒருத்தர் அப்படி சொன்னாரு. ஆனா நான் வந்து அவர் வந்து கொஞ்ச நாள் ட்ரெய்னிங் வந்தார் எங்க யூனிவர்சிட்டிக்கு. அப்புறம் போயிட்டாரு. ஆனா வந்து முற்போக்குன்னு சொன்னாலே நம்ம அலர்ட்டா இருக்கணும். யாரையுமே நம்பக்கூடாது. புரியுதுங்களா? ஏன் நம்மகிட்ட முற்போக்கா இருக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னு யோசிக்கணும். இப்போ இந்த படித்தவர்கள் தான் ரொம்ப படித்தவன் பாவம் செய்தால் ஐயோ என்று போவான்னு பாரதியார் சொல்லியிருக்கிறார். எவ்வளோ நல்ல மனுஷன். படிச்சவங்க பாவம் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து கடவுள் வந்து இவ்வளோ படிக்கிற வாய்ப்பை கொடுத்து, இவ்வளோ அறிவை வளர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் கொடுத்தும், நீ ஒரு கழுசடை மாதிரியே சிந்திச்சின்னா இந்த சொசைட்டி தாங்காது. படிக்காதவங்களுக்கும் வந்து அறிவு இருக்குது. அவங்களால சொந்தமாக சிந்திக்க முடியும். சொந்தமாக சிந்திக்க முடியும். இது தப்பு, இது இது சரின்னு சிந்திக்க முடியும்.